ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகாபெரிவா அவர்கள் நடமாடும் தெய்வமாக நின்று காஞ்சியில் எவ்வளவோ மகிமைகளையும் எவ்வளவோ பரிகாரங்களையும் அவரது பக்தருக்கு கூறியிருக்கிறார். அதே மாதிரி இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி வருகிறது அல்லவா, இந்த ஒரு நாளானது மிக பெரிய அளவில் நட்சத்திரங்கள் கூடும் நாளாகவும் மிக அதிர்ஷ்டங்கள் வருகின்ற நாளாகவும் இருக்குமாங்க. இந்த ஒரு நாளில் நம்ம ஏப்ரல் 7 முடிவதற்குள்ளே அந்த ஒரு நாளில் நம்ம காலையிலேயோ இரவிலேயோ ரெண்டு நேரத்துலையும் சுக்கிர ஓரையானது 3 நேரங்களில் வரும். அதில் நீங்கள் காலை சுக்கிர ஓரை நேரம், இல்லைன்னா மாலையில் இரவு நேரத்தில் சுக்கிர ஓரை நேரம், அந்த 2 நேரங்களில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறணுமாங்க. இப்படி இந்த மந்திரத்தை நீங்கள் கூறுறதுனால இங்கே பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாம். முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சுக்கிர ஓரை நேரத்தில் 3 முறைகள் கூறணுமாம். சுத்தபத்தமாக இருந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம் யாரை வேண்டுமோ, உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள நினைத்து கொண்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கூட இப்படி வந்து இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பண்ண முடியுதோ இல்லையோ, வீட்டில் பெரிய மனுஷனாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியில் யாராச்சும் ஒரு ஆள் இதை வந்து கட்டாயம் பண்ணணும். அப்படி ஏப்ரல் 7 முடியறதுக்குள்ளே பண்ணாங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வந்து கட்டாயமாக நிறைவேறுமாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு வந்து இருக்காம். எனவே ஏப்ரல் 7 முடிவதற்குள்ளே இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை மட்டும் நீங்கள் கூறிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையானது முன்னை விட தற்பொழுது அதிகளவு நன்மைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இருக்கிற எல்லா வித பிரச்சனைகள், அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த எல்லா வித பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். இதுக்கு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறணும். 3 முறைகள் கூறிட்டு வரணும். கடவுள் நம்பிக்கையுடன் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறிட்டு வரணும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலையும் நீங்கள் கடவுளிடம் வைக்கலாம். அந்த வேண்டுதலானது கட்டாயம் நிறைவேறும். அது எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நடந்ததே இல்லை. அது எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதலானது கட்டாயம் நிறைவேறும். அதுக்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் 3 முறைகள் கூறிட்டு வரணும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஏப்ரல் 7 முடியும்னு கூறி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும் நாளாக அமையும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.